என் பேர் செல்வராஜ்.
எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நான் அதாவது எஸ்சிடிசியில் ஒரு பன்னெண்டு வருஷமாக இருக்கேன்.
ம் ம்
நான் லைசன்ஸ் போட்டு இதுவரை என் சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு.
இந்த வால்வோ பஸ்ஸில் அப்படி என்னென்ன ஸ்பெஷல்லாம் இருக்குது?
இந்த வால்வோ வால்வோ வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப ஸ்பெஷலு. வண்டிலேயும் ஏகப்பட்ட ஸ்பெஷல் இருக்குது.
ம்
இந்த வண்டி என்னென்னா பிரேக் அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். இந்த வண்டியில் பிரேக்கு ஷார்ப்பாக இருக்கும்.
ஆ சரி.
ரெண்டாவது ஒரு பிஎம்டபிள்யூ கார் ஓட்டுற மாதிரி ஒரு டயர்டே இல்லாமல் நான் இப்போ நான் ப்ரைவேட்லலாம் ஓடும்போது பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் எடுத்தேன்னா திருநெல்வேலி ஒரு ஆறரை மணி நேரத்துலாம் போய் இறங்கி அப்படியே போயிடுவேன். அப்பவும் டயர்டு இருக்காது. நம்ம மறுபடியும் என்ன அங்கேருந்து இங்கே வர சொன்னாலும் வருவேன். அந்த மாதிரி டயர்டு இல்லாத வண்டி.
குறைஞ்சது சென்னையிலேருந்து திருநெல்வேலி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும்?
கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணி நேரம் குறைஞ்சது. இப்போ ப்ரைவேட் வண்டி வந்து ஒரு ஒம்பது மணி நேரம் பத்து மணி நேரம் ஓட்டுறாங்க. இது நாங்கள்லாம் ஒரு நேரம் பன்னெண்டு பதிமூணுலலாம் நான் ஆறரை மணி நேரம்லாம் ஓட்டியிருக்கேன்.
எவ்வளோ ஸ்பீடு வந்து கவர்மெண்ட் அலோகேட் பண்ணுவாங்க?
அப்போ கவர்மெண்டில் அப்போ வந்து ஃபுல் ஓப்பன் ஒன் ஃபார்ட்டி ஓ போகும் வண்டி.
ம் ம்
இப்போ வந்து ஹண்ட்ரடில் லாக்கு. அந்த ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே வால்வோ ஹண்ட்ரட் ஸ்பீடு தான்.
ம் ஓகே.
ஹண்ட்ரட் ஸ்பீடுங்கும் போதே நம்மளுக்கு ஆர்பிஎம் ஸ்பீடு ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒன் டென் வர போகும் வண்டி.
ம் வால்வோ ஓட்ட என்ன ட்ரைனிங்லாம் எடுக்கணும்?
வால்வோ ட்ரைனிங் போனீங்க, வால்வோ வந்து ஒரு அங்கே கிளாஸ்க்கு அனுப்புவாங்க.
ம் ம்
வால்வோ கம்பெனி கோலாரில் இருக்குது. அங்கே போனால் அஞ்சு நாள் ட்ரைனிங் கொடுப்பாங்க. மல்டி ஆக்சிலுக்கு வந்து அஞ்சு நாள்.
ம்
அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிள் பற்றிலாம் சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த ரோடு ஹைவேல இருக்க சிம்பிள் பற்றி.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் டெஸ்ட்டு கொடுப்பாங்க. அது போக மெயின் இதில் வந்து இந்த டிஸ்பிளே டெஸ்ட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க.
ம்
இந்த டிஸ்பிளே பற்றி நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த வண்டியில் ஓட்டுறது ஐம்பது சதவீதம், அந்த டிஸ்பிளே ஐம்பது சதவீதம் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அதில் என்ன பிரச்சனைனாலும் நம்மளுக்கு வந்துடும்.
ம்
அதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த வண்டியை சுலபமாக எங்கேனாலும் நிப்பாட்டிக்கலாம், இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்து அதில் ஒரு நாள் லாஸ்ட் நாள் டெஸ்ட்டு கொடுப்பாங்க.
ம்
அதில் டெஸ்ட்டு கொடுக்கும்போது டிரைவிங்கில் பண்ணால் ஒரு செகண்ட் கிளாஸ் பாஸ் பண்ணுவாங்க. டிஸ்பிளேவும் டிரைவிங் சேர்த்து நல்லா பண்ணிட்டான்னா ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணி கொடுப்பாங்க.
நீங்கள் மற்ற எஸ்சிடிசிலாம் ஓட்டும் போது வால்வோக்காரங்களாம் அப்படி சேஸ் பண்ணிட்டுலாம் போவாங்க.
ஆமாம்,
நமக்கு என்ன மாதிரியான ஒரு மனநிலை இருந்திருக்கும்? இப்போ இது எப்படி இருக்குது?
நான் இந்த எஸ்சிடிசிக்கு வந்த புதுசில் லைலாண்டு ஓட்டும் போது நான் மல்டி ஒரு நாலு வருஷமாக ஓட்டினவன். டாப் ஸ்பீட்லாம் ஓட்டி அவார்டெலாம் வாங்கியிருக்கேன், மோதிரம்லாம் அவார்டு வாங்கியிருக்கேன். என்ன இப்போ நான் லைன்லேண்டு ஓட்டும் போது என்ன ஓவர்டேக் பண்ணி சில நேரம் ஓடுவேன், சில நேரம் சைடு கொடுக்க முடியாத சூழ்நிலை, என்னையா வண்டி ஓட்டுதுன்னு என்னையே சத்தம் போட்டு போவான். அப்போது நான் நினைப்பேன், நம்ம எத்தனை பேரோ பண்ணியிருக்கோம், இன்றைக்கி அவன் பண்ணிட்டு போகிறான், நம்ம இந்த வண்டி ஓட்டுறோம். நான் அது ஓட்டுறது ஒரு திறமை தான். வால்வோ ஓட்டுறது ஒரு பெரிய ரொம்ப சில நேரம் எனக்கு வருத்தப்படுவேன், இது நம்ம ஓட்டியிருக்கலாமே.
ஓகே.
சரி, எப்படியா இருந்தாலும் நம்ம கார்பரேஷன் கண்டிப்பாக வரும்னு நினச்சேன். தமிழ்நாடு அரசு அது சீக்கிரமாகவே நிறைவேற்றிருக்காங்க.
சரி, அப்படியே ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறீங்களாண்ணே?
ம் பண்ணுறேன்.
அதுக்குள்ளே போயிடலாமாண்ணே?
ம் ஆ பேசஞ்சருக்கு நிறைய வசதிகள் இருக்குது. இதில் இங்கே ஒரு டிவி இருக்குது.
ஆ
இது இந்த ஒரு இருபது சீட் இருக்கவங்களுக்கு பார்வைக்கு வியூவுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ
அதே மாதிரி அதுக்கு மேலே மொத்தம் ஐம்பத்தோரு சீட்டு, அதுக்கு மேலே உள்ளவங்க டிவி பார்க்க முடியாதா லாங்காக இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். அவங்களுக்கு இங்கே ஒரு டிவியும் இருக்குது. இது அவங்களுக்கு ஒரு டிவி.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீட்டுக்கும் லைட்டு கொடுத்துருக்குறாங்க.
ம்
சரியா, ஒவ்வொரு சீட்டுக்குமே லைட் இருக்குது.
ஓகே
நம்ம இப்போ யாராவது ஏதாவது யார் இந்த லைட் இல்லாமல் அதை வச்சு நம்ம ஏதாவது ரீடிங் புக்கு ஏதாவது ரீடிங் பண்ணால் பண்ணலாம். சீட்டுக்கு சீட்டு ஏசி ஃப்ளோயர் இருக்குது. வேறு என்னென்னா எமர்ஜென்சி கிளாஸ் வந்து எல்லாமே எமர்ஜென்சி கிளாஸ் தான். இது எமர்ஜென்சி எக்ஸிட் தான். நம்ம முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு சீட்டுக்கு ஒருக்க தான் ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட் கொடுப்பாங்க.
ஓகே
வால்வோவில் இந்த மல்டி ஆக்சிலில் இப்போ லேட்டஸ்ட் டைப்பில் வந்து எல்லா கிளாஸுமே எமர்ஜென்சி எக்ஸிட் தான். எல்லா சீட்லையுமே ஹேமர் இருக்கும். நீ எடுத்துகிட்டு அந்தந்த சீட்டுக்கு நேரம் அந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க, சேஃப்டி கொடுத்துருக்காங்க. செமி ஸ்லீப்பர் இது வந்து அதாவது பர்த்தில் படுத்து போகிறதுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் இது அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சீட்டு இப்படி ஒரு சாய்ச்சி தூங்கிட்டு இருக்காரு, பின்னால் உள்ள ஒரு சீட்டில் வந்து அவர் உட்காரணும்னா இவரை எந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் அதில் உட்காரலாம். அவ்வளோ ஸ்பேசஸ் இருக்குது சீட்டுக்கு சீட்டு. லைட்டாக ஏதாவது ஸ்மோக் வருதுன்னா இந்த சென்சார் மூலமாக அது கண்டுபிடிக்கப்பட்டு ரெண்டு அலாரம் அடிக்கும். லாஸ்ட்டில் ஒரு ரெட் கலர் இருக்கா, அதில் ஒரு அலாரம், ஃப்ரண்டில் டிரைவருக்கு ஒரு அலாரம் அடிக்கும். அடிக்கும் போது அங்கே ஒரு பட்டன் இருக்குது, அங்கே ஒரு சென்சார் இருக்குது. அந்த இதை டச் பண்ணிட்டாருன்னா இந்த பைப்பு வழியாக தண்ணிகள் வரும். இந்த பைப்பு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங்கில் தான் வச்சுருப்பாங்க. வால்வோவில் மல்டி ஆக்சிலில் ஒவ்வொரு சீட்டுக்குமே அந்த மாதிரி விழுற மாதிரி தண்ணி, அது கீழே டேங்க் இருக்குது ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு. சீட்டுக்கு சீட்டு சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க. இந்த சார்ஜர் பார்த்தீங்கன்னா முன்ன வந்து நம்ம யூஎஸ்பி மட்டும்தான் இருக்கும். இப்போ சி டைப்பும் சேர்த்தே கொடுத்துருக்குறாங்க. சி டைப்லேயே சார்ஜ் போட்டுக்கலாம். மெயின்டெனன்ஸ் கஷ்டம்தான். மெயின்டெனன்ஸ் ப்ராப்பராக இருந்தால் அந்த வண்டி நல்லாயிருக்கும். டெய்லி உள்ளே துடைக்கிறது, ப்ரைவேட்டில் எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்களோ அது மாதிரி டிரான்ஸ்போர்ட்லேயும் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், வண்டி லைஃப்பும் நல்லாயிருக்கும். இப்போ இங்கே ஒரு எமர்ஜென்சி டோர் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.
இந்த டோரை ஓப்பன் பண்ணி பழைய வண்டியிலலாம் பார்த்தோன்னா குதிப்பாங்க. ஏன்னா ஒரு எமர்ஜென்சிங்கும் போது அங்கிட்டு இங்கிட்டு குதிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அது இந்த வண்டியில் எப்படின்னா ஒரு ஹோல்டர் ஏணி ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
அதை கழட்ட முடியுமாண்ணே?
அது இப்போ கழட்ட முடியாது.
ஆ ஆ சரி.
அதை கழட்டி வெளியே போட்டிங்கன்னா பொறுமையாக வயசானவங்கெல்லாம் இறங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு.
இது ஃபியூல் டேங்கு கம்பார்ட்மெண்ட்டு. இது வந்து லென்த்து இங்கேருந்து அந்த எண்டு வேறு இருக்குது, ஒரே டேங்கு தான். இது பார்த்தீங்கன்னா இந்த சைடும் பிடிக்கலாம், அந்த சைடும் பிடிச்சிக்கலாம். டீசலு பங்கில் ஒரு லிட்டருக்கு மூணு கிலோமீட்ரு மேக்ஸிமம் ரெண்டு எட்டு மூணு கிலோமீட்ரு போகும். இந்த வண்டியில் முக்கியமான பகுதியே இதுதான், இந்த ஏசி கம்ப்ரஸரு. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இப்போ வண்டி அங்கே நம்ம எப்போவும் நியூட்ரலில் தான் இருக்கும்.
ஓகே. ம்.
இங்கே நம்ம இந்த வண்டி ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓ! இது என்ன கம்பார்ட்மெண்ட்ண்ணே?
ஆட் ப்ளூ, இது இந்த பொல்யூஷன் கண்ட்ரோலுக்காண்டி புதுசாக வந்திருக்கு.
அப்படியா?
இது ஒரு ஆயில் டைப் இருந்தா இதில் ஊற்றுவாங்க ஆட் ப்ளூ.
சரி, சரி. சரி, சரி.
அதுக்குன்னு ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்கு.
ஆ, ஆ.
இது ஆயில் ரொம்ப குறைஞ்சுன்னா வண்டி ஸ்பீடும் ரொம்ப குறைஞ்சிரும். ரெண்டு ஜாக்கி உண்டு.
ஆ.
அது மாதிரி வண்டி எங்கே ஸ்டாப்பர் கார்டு அந்த இது உண்டு.
சரி.
வாட்டர் டேங்க் இங்கே தான். உள்ள ஏதாவது ஸ்மோக் ஸ்மெல் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த இதில் தான் ஸ்டோரேஜ் இருக்குது வாட்டர்.
ஆ.
இந்த ரெண்டு டேங்க் இருக்குது பாருங்க. ஏறுறதுக்கெல்லாம் எவ்வளோ சுலபமாக இருக்குது பாருங்க.
ஆ, ஆ.
அவ்வளோதான், வெயிட்டானாலும் கூட ஈஸியாக ஏறிக்கலாம். அடுத்து நம்ம சீட்டை எப்படி நம்மளுக்கு செட் பண்ணணும்னு காட்டுறேன்.
ஆ.
ஹைட்டை பொறுத்தளவில் இது வந்து மொதல் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சுவிட்சு கொடுத்துருக்குறாங்க.
ம். சரி, சரி, சரி.
இது அமுக்குனீங்கன்னா ஃபுல்லாகவே கீழே போயிடும்.
ஆ.
சீட்டை நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி தூக்கிடலாம். எல்லாமே பட்டன் சிஸ்டம் தான். அந்த நம்ம காலு கரெக்டாக கீழே மோல்ட் ஆகிற அளவுக்கு சீட்டை கரெக்ட் பண்ணி வச்சிடலாம்.
ஓ!
அதை ஒருத்தர் ஹைட்டை பொறுத்து இருக்குது.
ஆ.
ரெண்டாவது இந்த ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்பிளே கரெக்டாக ரன்னிங்கில் தெரிகிற அளவுக்கு ஸ்டேரிங்கை செட் பண்ணி வச்சு ஓட்டணும்.
ஆ, ஆ.
நம்ம இப்படி தூக்கி வச்சு இறங்கும் போது சௌகரியமாக இறங்குறதுக்கு. இப்போ லைன்லாம் பார்த்தீங்கன்னா இறங்க கஷ்டப்படணும், ஏற கஷ்டப்படணும்.
ஓகே.
இது கிடையாது, இப்படி தூக்கி வச்சுட்டு ஏறிக்கலாம்.
ஓகே. ஆ.
ஏறிட்டு டிரைவ் பண்ண போகிறோம் அப்படின்னா கரெக்டாக இந்த டிஸ்பிளே நம்மளுக்கு மெயினாக தெரிகிற மாதிரி ஸ்டேரிங் அமைச்சு வச்சுக்கிட்டு ஓட்டினா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்சு ஏறினோடனே டோட்டல் கண்ட்ரோல் ரெண்டு சுவிட்சு இங்கே கொடுத்துருக்காங்க.
சரி, சரி, சரி.
இந்த ரெண்டு சுவிட்சை ஆன் பண்ணிடணும்.
ஆ.
அது போக பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக் முன்னால் இன்னொரு பிரேக் அங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு சுவிட்ச் இருக்குது.
சரி, சரி.
அது எதுக்கு அப்படின்னா, இப்போ நம்ம எங்கேயோ ஹோட்டலில் வண்டி விட்றோம், எங்கேயோ ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு போகிறோம், சின்ன பிள்ளைங்கள்லாம் விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம், ம்.
இல்லை ஏதாவது ஒரு பிள்ளைங்க வந்து இந்த ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிடக்கூடாது.
சரி, சரி.
அதை ரிலீஸ் பண்ணால் கூட இங்கே ஒரு பிரேக் இருக்குது.
ஓகே.
நீ அதை ரிலீஸ் பண்ணால் தான் வண்டியை மூவ் பண்ண முடியும். ஒரு பிளெயின் ரூட்டில் போயிட்டுருக்கோம், டோல்கேட் ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட தெரியுது அப்படின்னா நம்ம வந்து கால் டு பிரேக் அடித்து இந்த வண்டியை நிப்பாட்டணும்னு அவசியம் இல்லை.
ம். ம்.
இந்த ராட் இருக்குது, இதுவும் பிரேக் சிஸ்டம் தான். இதில் மூணு டைப்பாக ஸ்லோ பண்ணிக்கலாம்.
ஓகே.
க இப்போ நூற்றி இருபதில் போகுதுன்னா கூட இதை மூணாவது இது இழுத்துட்டீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு வண்டி குறைஞ்சி ஜீரோவுக்கு வந்துடும் வண்டி ஸ்பீடு.
ஓ! ஓ!
அந்த அளவுக்கு கையிலையுமே பவர் கொடுத்துருக்குறாங்க. வால்வோவில் ஃபேவர் பண்ணதே இந்த பிரேக் சிஸ்டம் தான்.
ஓகே.
ஆமாம், நம்ம ஒன் டுவெண்ட்டியில் போகிறோம்னா நம்பி போகலாம். இந்த வண்டியோட சிறப்பு அம்சங்கள் இதுதான்.